ஞானிகளுடைய அந்த வாய் இருக்கு பாருங்க, தயையுள்ளது. ஆண்டவர் நமக்கு ஞானம் கொடுத்து, அப்போ நம்ம பேசுகிற அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, ஜனங்களை உருவாக்கி கொண்டே இருக்கணும். சாதாரண நிலைமையிலே இருக்கிற ஆட்கள் ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். அந்த வார்த்தைகள் அவர்களை என்ன செய்கிறது? பெரிய மாற்றத்துக்குள்ளாக நடத்துகிறது, பெரிய நம்பிக்கையை தருகிறது. பாருங்க, நான் கூட ஒரு இதுல வாசித்த போது, அப்போ பிரதமராக இருந்த நேரு, பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து டாட்டாவை பார்த்து சொன்னாராம், நம்ம தேசத்துல இருக்கிற மஞ்சள், இந்த வேப்பு, வேம்பு இதெல்லாம் எடுத்துட்டு போய் வெளிநாட்டுக்காரங்க என்னெல்லாம் செய்கிறாங்களே, நீங்க இதுல ஏதாவது செய்யக்கூடாதான்னு சொன்னாராம். அப்பதான் டாட்டா என்ன செய்ய ஆரம்பித்தாராம், அந்த முகங்களுக்கு போடுகிற அந்த கிரீமெல்லாம் செஞ்சார். கிரீமெல்லாம் செய்து எல்லாத்தையும் விற்க ஆரம்பிக்கிறார். விற்க ஆரம்பித்தா தொடர்ந்து என்ன செஞ்சு கொண்டு இருந்ததா, நஷ்டத்திலேயே போயிட்டு இருந்தது. அந்த கிரீமெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு பேர் லட்சுமின்னு வச்சிருந்தாராம். வச்சு விற்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கிற போது அதை விட்டுடலான்னு முடிவு பண்ணும்போது தான் அவருக்கு ஒருத்தர் வந்து ஆலோசனை சொன்னாராம், கொஞ்சம் பேரை மாற்றி வச்சு பார்க்கலாமான்னு சொல்லி. அப்போதான் என்ன பேர் வச்சாங்களாம், லாக்மின்னு வச்சாங்களாம். என்ன வச்சாங்க? லட்சுமி. லாக்மே ஆன உடனே இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் என்ன செஞ்சுன்னு இருக்கு. ஒரு சின்ன ஆலோசனைகள். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நாம் பேசுகிற வார்த்தைகள் உருவாக்கணும்.